வணக்கம் நேயர்களே, பக்தி யுகம் சேனலுக்கு வரவழைக்கிறேன். திங்கட்கிழமை 7/7/2025 ஆண்டு முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூரில் திருக்குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. அன்று திருச்செந்தூர் திருப்புகழ் நம் பாடினால் முருகப்பெருமானுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். அன்று இந்த திருப்புகழ் பாடும் பொழுது நம் கனவில் முருகப்பெருமான் தோன்றுவார். அது என்ன திருப்புகழ் என்று பார்க்கலாம் வாங்க. தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையின முன்பறிந்து இன்பமுறி கொண்டு நன் சந்தடம் அணைந்து நின்று அன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்க கொல கொண்டபோது பொன்கிரியெனச் சிறந்தினும் எங்கினும் வளர்ந்த முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேலே கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமணி கும்பிடும் தம்பிரானே. இதோட கருத்து என்னன்னு பார்க்கும்போது, தண்டை என்கின்ற காலனி, வெண்டை என்ற வீர காலனி, கிண்கிணி சதங்கையும் அருள் சுழலும் சிலம்புடன் கொஞ்சி ஒலிக்க உன் தந்தை சிவனை அன்புடன் வலம் வந்து நல்ல மகிழ்ச்சி கொண்டு அனைத்து நிலைத்து நின்று அந்த அன்பு போல கண்டு மனம் ஒன்றுபட கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சூரனை அழித்த வேலும் 12 கண்களும் 6 திருமுகங்களும் நில ஒளிகளும் என் கண்கள் குளிரும்படி என் முன்பு வந்து தோன்ற மாட்டாவோ? தாமரையில் தோன்றியவனே, உலகம் அதனை உட்கொண்டு வெளியண்டங்களும் மகிழ்ச்சி பொங்க எழ நீ போர்க்களம் புகுந்த போது பொன் மாலை என்னும் அழகு சிறந்து எல்லா திசைகளும் நிறைந்து நின்று தாமரை திருமாலும் தந்தை சிவனும் என மகிழ்ச்சி கொள்ளும்படியாக நீ கொண்ட நடன பாதங்கள் திருச்செந்தூர் ஆகிய இந்த பதியில் என் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தனாகிய மன்மத சொரூபனே, குரமங்கை வள்ளி சந்தன மனம் வீசும் மார்பை நுகர்கின்ற தம்பிரானே, அகத்த முனிய தோழும் தம்பிரானே என்று இதோட மீனிங். இதை நம்பிக்கையுடன் பாராயணம் பண்ணால் நினைத்தது நடக்கும். ஓம் சரவணபவ.